10 கிராம் ஏன் 8 கிராம் ஆச்சு? ஸோ ஆக்சுவலா இது ஒரு அழகான குட்டி கதை. நம்மளுடைய பழைய பாரம்பரிய முறை தாங்க. அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி மாநிலங்கள்ல சவரன் System அப்படின்னு வந்து, சவரன் அப்படின்னு இந்த சவரனுக்கு போயிடாதீங்க. சவரன்னா SOVEREIGN. So இந்த சவரன் System எப்படி எப்படிலாம் மைண்ட் போகுது சரிங்களா? ஸோ இந்த சவரன் அப்படின்னாவே அந்த பிரிட்டிஷ் டைம்ல வந்து ஒரு கோல்டு காயின் எடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு கோல்டு காயினை தான் சவரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கோல்டு காயினை எடுத்து நம்ம எடை போட்டோம் அப்படின்னா 7.988 மில்லி கிராம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணாங்க. ஸோ ரவுண்ட் ஆஃப் பண்ணி 8 கிராம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அப்பையிலிருந்து தான் அந்த சவரன் அப்படிங்கிற System வந்துச்சு. ஸோ ஈஸியாக மக்களுக்கு புரியுற மாதிரி ஒரு சவரன் அப்படின்னா ஒரு சவரனா 8 கிராம் அப்படின்ட்டு அப்பையிலிருந்தே மக்களுக்கு புரியறதுனால தான் ஸோ அது வழக்காடு இதாவே கொண்டு வந்தாங்க. மேக்சிமம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவரன் அப்படிங்கிறத நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா
தங்கம் விலை சவரனுக்கு 2400 ரூபாய் அதிகரித்திருக்கிறது.
ஒரு சவரன் விலை அப்படின்னு தான் போடுவாங்க. ஸோ பவுன் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாவில் அது ஒரு சம் வழக்காடு இதாக இருந்து வந்தது. ஆனா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா பார்த்தீங்கன்னா சவரன் அப்படின்னு வந்ததுக்கு காரணம் இதுதான்.